அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து பன்னீர் பட்டர் மசாலா தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் ஒரு பக்கெட் பன்னீர் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். பேக்கெட்டை கட் பண்ணிட்டேன். பன்னீரும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 முந்திரி பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 5 பல்லு பூண்டு, கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நல்ல பழுத்த பழமாக 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பெங்களூர் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம், எண்ணெயில் வதக்கிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை அதை சேர்த்துக்குவோம். உங்களுக்கு சோம்பு வாசம் பிடிக்கும்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு தனியாக பேஸ்ட்டாக சேர்க்காம இந்த மாதிரி இதோடய ஒன்றாவே நான் வந்து வதக்கி அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு தனியாக வேணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக எடுத்துக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் செய்கிறேன். கரெக்டாக செஞ்சிருக்கேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து வச்சு இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கடைசியாக சேர்த்துக்குவோம். அது வந்து அலங்காரத்துக்காக நறுக்கி வச்சுருக்கேன் கழுவிட்டு. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தோன்னா நம்ம தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளியும் சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல சிகப்பாக இருக்கும். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் அதெல்லாம் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போ சீக்கிரம் வதங்கிடும் உங்களுக்கு. நல்லா ஜூஸியாக வதங்கி வரட்டும். இப்போ நம்மளோட தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஷ்மீரி தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் கலருக்காக வேண்டி. அப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள் அது ஒரு அரை டீஸ்பூன். உங்களுக்கு ஸ்பைசி எவ்வளோ பிடிக்குமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா பவுடர் கொஞ்சம் எடுத்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட முந்திரி பருப்பையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும்.
இப்போ வந்து நம்ம இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட நம்ம இந்த ஊற வச்சுருக்க முந்திரியும் சேர்த்துக்குவோம். தக்காளி வெங்காயம்லாம் நம்ம சும்மா பச்சையாக அரைச்சி தான் நம்ம வந்து வதக்குறது. நான் அப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் கொதிக்கிற நேரம் கம்மியாகும். ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம போட்டு வதக்கிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் நான் அப்படி வதக்கி சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வந்து இந்த கடாயில் நம்ம வதக்கணும் இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஊற்றி கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த பன்னீரை வந்து நான் லேசாக வறுத்துட்டு போட போகிறேன். அதை வந்து பச்சையாக நம்ம சேர்க்காம இந்த மாதிரி பன்னீர் எடுத்து இப்போ எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம எண்ணெயில் ஒரு நிமிஷம் வறுத்துட்டு சேர்த்துக்குவோம். அப்போ இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லேசாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தோன்னு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கழுவிட்டேன் தண்ணியில் போட்டு, அதனால் அந்த ஈரம் இருக்கிறதுனால பட்டு பட்டுன்னு வெடிக்குது. லேசாக இந்த மாதிரி ப்ரௌனாக எடுத்துக்கலாம். ரொம்ப பொரிக்கணுங்கிறது இல்லை. இல்லை உங்களுக்கு இப்படி செய்ய விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படி பச்சையாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட மசாலாவெல்லாம் அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ நான் வந்து அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த பன்னீர் வறுத்த எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் போல் பட்டர் சேர்த்துக்குவோம். கூடவே சேர்த்துட்டேன். 1.5ன்னு சொல்லிட்டு 2 ஸ்பூனே சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் சும்மா வந்து ஒரு 10 சோம்பு, 10 ஜீரகம், ஒரு அன்னாச்சி பூவோட அந்த மொக்கு, கொஞ்சம் பட்டை, இது மட்டும் தான் எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. நீங்கள் தாளிக்கிற இஷ்டம் இல்லைன்னு தாளிக்க வேண்டாம். இப்போ நம்மளோட பன்னீர் வந்து சூப்பராக வறுத்துருக்கு. இது நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம சாதாரணமாக போடுற பன்னீரை விட இது வந்து ரொம்ப நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். இப்போ நம்ம இந்த மசாலா அரைச்சி வச்ச மசாலாவை இதில் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம பச்சையாக அரைச்சா ரொம்ப நேரம் வதக்க வேண்டியிருக்கும். இது வந்து கொஞ்சம் சீக்கிரமே நம்ம பண்ணிடலாம். எல்லாமே வதக்கி அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் வதக்குற நேரம் கம்மியாகும், அவ்வளோதான். ஏன்னா அந்த பச்சை வாசம் ஆல்ரெடி நம்ம வதக்கும் போதே எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அந்த மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே போட்டாச்சு, காரப்பொடி எல்லாமே போட்டாச்சு. ஃபைனலாக நம்ம மல்லித்தூளை தூவிட்டு இறக்கிக்க வேண்டியதுதான். இப்போ நான் மிக்சி கழுவுன தண்ணி இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன்.
நம்மளோட ஈஸியான பன்னீர் பட்டர் மசாலா. இப்போ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் பூரி போட போகிறோம். பூரிக்கு தான் நான் இது சப்பாத்தி தான் போடுறதா இருந்தேன். ஏன்னா எனக்கு இப்போ தான் பல்லு எடுத்ததுனால சப்பாத்தி மெல்ல முடியாது. டாக்டர் ஹார்டாக மெல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனால் சரி லைட்டாக பூரியாக போட்டுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அடுத்து பூரியோடு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சப்பறம் நம்ம பன்னீர் போட்டு இறக்கிக்கலாம். ஃபைனலாக இதில் ஒரு டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்க்கணும். கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் க்ரீமியாக இருக்க நான் அந்த பாலோட ஏடு எடுத்துகிட்டு அதையும் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி அதை சேர்த்துக்கலாம் ஃபைனலாக. இப்போ நம்மளோட மசாலா வந்து நல்லா கொதி வந்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சர்க்கரை மட்டும் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக தான் சேர்த்துக்கணும். ஏன்னா முதலே சேர்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப இதுவாக இருக்கும். கடைசியாக சேர்த்தா அங்கங்கே நமக்கு கடிபடும், சர்க்கரை கரைஞ்சிரும், அந்த சூட்டுக்கே கரைஞ்சிரும். இப்போ நம்ம ஃபைனலாக மல்லித்தழை, பன்னீர் எல்லாமே சேர்த்துக்கலாம். சூப்பரான நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பச்சையாக போடுறத விட இந்த மாதிரி லேசாக வறுத்துட்டு போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அந்த ஒரே ஒரு முந்திரி பருப்பு அரைக்காமல் கீழே விழுந்துருச்சு, அதை அப்படியே உடச்சி போட்டேன். இப்போ நம்ம ஃபைனலாக இந்த ஆடை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த க்ரீமையும் அதில் சேர்த்துக்குவோம். நான் பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டுறேன். இப்போ என்னோடய ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டு எம்மையாக இருக்குது. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கு. நம்ம பூரி கூடயோ சப்பாத்தி கூடயோ இது பண்ணணும்னா சாப்பிட்டோம்னா ரொம்ப செம்மையாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. இப்போ நம்மளோட புஸ் புஸ் பூரியும் பன்னீர் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சூப்பரான பூரி பாருங்கள், புஸ் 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 புஸ்ஸுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. நம்மளோட பூரி பாருங்கள், சூப்பராக எப்படி வந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.